الحمد لله الحمد لله الذي نفر قلوب المؤمنين بنور اليقين والايمان وشرفهم فيه هدى للناس وبينات من الهدى والفرقان ثم الصلاه والسلام على نبيه وعلى اله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة وقال نبينا صلى الله عليه وسلم ساقي القوم اخرهم شربا او كما قال عليه الصلاه والسلام صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين புகழும் புகழ்ச்சியும் இயங்க இறைவனாகிய எல்லாமல்ல சுகானவோ தாயாக்கை குறித்தாகட்டும் வாதுகெருமான செல்லந்தாகோ அழகிய செல்லும் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்வோய் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சகாபாக்கள் தாவேயின்கள் தக தாவையின்கள் நாதாக்கள் மௌளியாக்கள் சுகதாக்கள் நல்லவர்கள் குறிப்பாக நம் அனைவரும் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டும் ஆகு அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்று நடாத்திக் கொண்டிருக்கிற எங்கள் ஜாமியாவின் தகுதிமிக்க முதல்வர் ஹசரத் இபிலா அவர்களுக்கும் இன்னும் இந்த ஜாமியாவில் பேராசிரியராக இருக்கிற அசரத் பெருந்தவை அவர்களுக்கும் இன்னும் எங்கள் ஜாமியாவின் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிற சிறப்புரையாற்ற இருக்கிற ஹசரத் அவர்களுக்கும் இன்னும் எனக்கு முன்னாள் உரை நிகழ்த்திய அசரத் அவர்களுக்கும் அங்கிருந்து வருகை தந்துள்ள ஆட்டோர்கள் சாட்டோர்கள் ஜாமியாவின் நிர்வாகிகள் உங்கள் அத்துணை பேர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான செலாத்தினை சமர்ப்பணம் செய்து என் வார்த்தைகளை துவங்குகிறேன் அன்புக்கும் மிகுந்த உரிய நல்லேரு செய்திகளை மாத்திரம் உங்களோடு நான் பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் ஏனென்றால் எனக்கு பின்னால் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் உங்களோடு பெருமானி செல்லும் அவர்களினுடைய இறுதி நாளை போய்த்து பல விஷயங்களை சொல்ல இருக்கிற அசிரத்திற்கு நேரத்தை ஒதுக்கி ஒரு செய்திகளை மாத்திரம் உங்களோடு நான் பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் எந்த தலைவரையும் கண்டதில்லை அகிலம் கண்டிடாத ஒரு அற்புத தலைவர் எம்பெருமானார் மன்னர்கள் ஏன் தெரியுமா பெருமானார் செல்லந்தாக அழகிவ செல்ல மன்னவர்கள் நல்ல குழந்தையாய் பெருமானார் இருந்தார்கள் நல்ல இளைஞராய் பெருமானார் செல்லு அழகிவ செல்லும் இருந்தார்கள் பெருமானார் நல்ல ஆன்மீக போதகராய் பெருமானார் செல்லாகு அழைகிவசல்லம் இருந்தார்கள் ஏன் ஒருபடி வேலோகி சொல்வதாக இருந்தாள்

அவரிடத்திலே கேட்கப்பட்டது புரட்சி என்றால் என்ன எவ்வளவு பெரிய பாடம் தெரியுமா புரட்சி என்றால் என்ன லெனின் இடத்திலே கேட்கப்பட்டது அதற்கு அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா இதுவரைக்கும் நாம் செய்ததை இனிமேல் செய்யாமல் தடுப்பவர்தான் புரட்சி இதுவரைக்கும் இந்த சமூகம் எப்படி இருந்ததோ அப்படி இல்லாமல் புதிதாக மேல் புதிதாக மாற்றக்கூடிய மிக்கவருக்கு தான் வார்த்தை சொந்தம் பெருமானார் செல்லம் தழகி வசல்லிக்கு வித்திட்டவர்கள் எழுச்சி நாயகன் பெருமானார் செல்லந்தாக செல்லம் ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்லுகிறேன் தெரியுமா எல்லா தலைவர்களும் கனவுதான் காணுகிறார்கள் ஆனால் பெருமானார் செல்லப்பாக அழகிவ செல்லம்

ஒரு சமூகத்தை பரிசுத்த சமூகமாக மாற்றிய பெருமை இருபத்தி மூணு ஆண்டு காலத்தில் தினந்தோறும் மதைக்களில் சூழுகிறேன் திரைக்கள் எல்லாம் விபச்சாரிகளாக இருந்த அந்த நகரங்கள் பெருமான அரசர்கள் இவசம் கனவு காண்கிறார்கள் இதை எப்படி சுத்தப்படுத்துவது

கிறிஸ்துவம் கிறிஸ்துவத்திலேயே ஆக சிறந்த பேராசிரியர் என்கிற கிதாபை தொடுக்கிறார்கள் உலகம் முழுக்க அந்த கிதாபு பரவுகிறது நூல் தலைவர்களை மட்டும் அடக்கிய புத்தகம் நூல் தலைவர்களை அடக்கிய புத்தகம் அதில்

மொஹம்மது சந்த பிளாக்கு வலைங் அவர்களை மாத்திரம் நீங்கள் முதலிடத்திலே வைத்திருக்கிறீர்கள் எப்படி எதை கண்டு நீங்கள் உயர்ந்து போனீர்கள் வரலாற்று எல்லாம் தோட்டு போகிறது மைக்கேல் ஹாட் வரது அந்த ஆண்ட்ரைட் என்கிற நூலுக்கு முன்னால் எதனால் நீங்கள்

ஏன் ஒரு நல்ல தலைவராக இருக்க வேண்டும் யாராவது யோசித்ததுண்டா ஒரு தலைவர் ஏன் நல்லவனாக இருக்க வேண்டும் அழகிய சொல்லுகிறார்கள் ஒரு நல்லவனாக இருந்தால் தான் தலைமைத்துவம் என்பது சீராக இருக்கும் தலைமைத்துவம் என்பது சீராக இருந்தால் தான் சமூக கட்டமைப்பு என்பது ரொம்ப துல்லியமாக இருக்கும் என்றார்கள்

நபிகுனா மூசா அலை சலாத்து வசலாம் கனவில் தோன்றுகிறார்கள் தோன்றுகிறார்கள் அம்மா ஆமினா உன் உன் வயிற்றில் ஜெனிக்கிற குழந்தை சாதாரண குழந்தை அல்ல சாதாரண குழந்தை அல்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக சுமந்து கொள் காரணம் என்ன தெரியுமா எல்லா பதவிகளுக்கும் சொந்தக்காரரை நீ சுமந்து கொண்டிருக்கிறாய் அதனால் நீ ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த குழந்தையை சுமந்து கொள் நின்றார்கள் நவீன அப்சாலிகி சிலாத்து வசலாம் அப்போ ஆறு மாத ஆடத்திலேயே நவீன அப் சாலகி சிலாத்து வசலாம் அண்ணவர்களின் மூலியமாக நெருமானாருக்கு பதவிகள் கொடுக்கப்பட்டு விட்டது பதவி ஆனால் இன்றைக்கு எல்லோரும் பதவியை விரும்புகிறோம் அது ஒரு கிரீடம் ஆனால் நாம் நினைப்பதை போன்று வைரங்களால் வைரூடியங்களால் செதுக்கப்பட்ட கிரீடங்கள் அல்ல முற்களால் தைக்கப்பட்ட கிரீடம் வழி அதிகம் பொறுப்புகளும் அதிகம் பொறுப்புகளும் அதிகம் வழியும் அதிகமாக இருக்கிறேன் ஒரு பதவி என்றால் தலைமைத்துவம் அதனால்தான் பெருமான செல்லா வலிவ செல்லும் சொன்னார்கள் நல்ல தலைவனாக நீங்கள் இருங்கள் அப்பொழுதுதான் தலைமைத்துவம் என்பது சீராக இருக்கும் எப்பொழுது தலைமைத்துவம் சீராக ஆகிறதோ சமூக கட்டமைப்பு ரொம்ப துல்லியமாக இருக்கும் இன்றைக்கு சமூக கட்டமைப்பு உடைக்கப்படுகிறது காரணம்

அல்லாஹுவால் சொல்லுகிற அல்லாஹுவினுடைய நாவில் வெளிப்படுகிற வார்த்தை உஸ்வத்துன் எல்லோருக்கும் முன்மாதிரி ஒரு தலைவர் எப்படி இருக்கணும் தெரியுமா தலைவர் சரியாக இருந்தால் சமூக தலைமைத்துவம் சீராகும் என்பதற்காக நான் சொல்லுகிறேன் பெருமான அழகி வசல்ல மன்னவர்கள் சொல்லுகிறார்கள் ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா

அமர் பார்த்து ஓடி விடுகிறார் நாயகமே எனக்கு ஒரு உதவி வேண்டும் செய்வீர்களா யார் முன்னால் யார் உதவியைக் கேட்பது உதவி என்று நினைத்தால் போதும்

தோல்ல துண்டு போட்டிருந்தார் அந்த துண்டு எடுத்து அப்படியே கழுத்துல போட்டாரு ஒரு இருக்கு இருக்கிட்டு கேட்டாரு கேட்ட விதம் ஒன்று இருக்கா இல்லையா துண்டு போட்டிருந்த தோல் துண்டை எடுத்து அப்படியே கழுத்துல போட்டாரு போட்டு ஒரு இருக்கு இருக்கிட்டு எனக்கு உதவி வேண்டும் நாயகமே என்றார்கள் இதை நம்ம தலைவரை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நம்ம தலைவராக இருந்தால் சட்டையாட்டில் முன்னால் அவர் பேசிய வார்த்தையை விட குரலை விட ஒரு புஞ்சு ஒரு வார்த்தை கூட பேசிட்டாலே அவன் இன்னைக்கு இருப்பானா இருக்க மாட்டானா கேள்வி புரிதானே நாளை அவர்களுக்கு முன்னால் இருப்பார்களா இருக்க மாட்டார்களா ஆனால் பெருமானால் செல்லம் தாவிட செல்லும் சார் அழைத்து இவருக்கு என்ன வேண்டுமோ கொடுத்து அனுப்புங்கள் என்றார்கள் பெருமானார் செலப்பாக வழங்கி வசல் கிதாபுகள் எழுதுகிறார்கள் காயம் ஏற்பட்டது காயம் ஏற்பட்டால் கூட பெருமானார் செலவாக வழங்கி வசல் பொறுமையோடு தான் இருந்தார்கள் ஒரு தலைவன் என்பவன் ரொம்ப பொறுமையாளியாக இருக்க வேண்டும் துடிப்புள்ள தலைவராக இருந்தாலும் சில நேரங்களில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் அது சமூகத்திற்கு அது மிகப்பெரிய பாதுகாப்பு என்பதை பெருமானார் செல்லத்தாக அழகிய செல்ல உணர்த்துகார்கள் இரண்டாவது பெருமானார் ஒரு சிறந்த பெருமானால் செல்லிவு செல்லவன் மக்களோடு சேர்ந்திருக்க வேண்டும் தனியார் கூட பெருமானார் திறந்த புத்தகம் யார் வேண்டுமானாலும் வாசிக்கலாம் நார்வேண்டுமா நாடும் பெருமானாரின் வாழ்வை தன்வார்வாக எடுத்து நடக்க பெருமானாரின் வரலாறை புரட்டி பாருங்கள் பெருமானார் சல்லபலாஹு வடகியவசம் அவர்களுக்கு எந்த பந்தபோஸ்தும் இல்லை எந்த ப்ளாக் கேர்ட்ஸும் இல்லை தலைவர் என்பதற்கான

பெருமானார் செலவாக விட இவ செல்லிடம் நோக்கி செல்கிறார்கள் எசரிவுக்கு முன்னால் ஒரு குடுசை யாருடைய விடுதலியுமா ஹும் உங்க அன்பகிறது எல்லாவ் அண்ணா அப்போ இசுதாத்தலா ஏற்றுக்கல அவபக்கிறது எல்லாவுக்கும் பசி பெருமானாருக்கும் பசி அவபக்கிறது எல்லாவை கேட்கிறார்கள் ஷா லஹா லேமன் அவ தமர்

அதுல போய் நீ எப்படி பால கலப்ப உனக்கு என்ன லூசு புடிச்சிருக்குதா அது மலட்டு ஆடு எப்படி பால் சுரக்கும் அதெல்லாம் நாங்க ஓதி சுரக்க வைக்கிறோம் கூடு அப்படின்னு சொன்ன உடனேயுமே ரொம்ப பார்ப்பதில் கணித்து விட்டார்கள் இவர்கள் சாதாரண ஆளல்ல அல்ல இவர்கள் சாதாரண ஆள் அல்ல என்று கணித்து விட்டது அந்த கிழட்டு கிழமை அனுபவிக்கிறதை எல்லாம் அப்படியே கொண்டு வராங்க பெருமானார் இடத்தில் ஆட்ட கொடுக்கறாங்க வேடிக்கை பாக்கிறாங்க கண்ணு கூட சிமிட்டல கிழவிக்கும் வயசு கூட இருந்தா எப்படி இருக்கும் அந்த கிழட்டு கிழவி அந்த கிழட்டு கிழவி கண்ணு கூட என்ன செய்யல மூடவே இல்லை அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறது என்ன செய்கிறார்கள்

அவர்கள் கரந்த அவர்கள் முதலில் குடிக்கவில்லை கரந்து மாபதிரத்திலே கொடுங்கள் அடுத்த கலக்கிறார்கள் அமீருக்கு போயிடத்திலே கொடுங்கள் அடுத்து கலக்கிறாங்க அவுபக்கர் நீ குடி அடுத்து கலந்து கொடுக்கிறார்கள் அப்துல்லா இப்படி அரக்கை குடி எல்லாம் குடிக்கிறார்கள் கடைசியாய் பெருமானார் குடிக்கிறார்கள் அங்கே ஒரு பாடத்தையும் இந்த சமூகத்திற்கு போதிக்கிறார்கள்

ஒரு பக்கத்தில் பார்த்தால் பெருமானார் தலைவராக தெரிகிறது ஆனால் பால் அவங்க தான் கறக்கிறாங்க தலைவர் என்றால் அவர்கள் தான் சுவைத்தவரைக்கு பின்னால் மற்றவர்கள் சுமைக்க வேண்டும் ஆனால் இவர் இவர் சுமைக்காமல் மற்றவரிடத்திலே கொடுக்கச் சொல்கிறார் எப்படி தலைவராக இருக்க முடியும் ப சொல்லுவக்கறது எல்லாம் கொடுக்குறாங்க இவங்க கறக்குறாங்க இப்போ எப்படி பார்த்தீர்களா இங்கே தலைவர் யார் என்று கொழும்பை போகிற மக்கள் தனக்கென்று ஒரு அடையாளத்தை பெருமானார் வைக்கவே இல்லை ஆனால் இன்றைக்கு வெளிநாட்ட கிளம்பنا கூட இங்க வர வரைக்கும் யார் வராங்கன்னு துல்லியமா தெரிஞ்சிடும் அப்படி பெருமான சிறந்த அழகி வல்லம் சொல்லி கொடுத்த பாடம் ஒரு நல்ல தலைவனாக இருக்க வேண்டும் என்றால் மக்களோடு மக்களாக எந்த தலைவன் தலைவன் என்று சொல்லிவிட்டு இரண்டாவதையும் ஒன்று சொல்லுகிறேன் அபு தல்வாகும் தாய் பொதுவாகவே அரபியர்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு

அவர்களுடைய உமிழ்நீர் கலந்த அந்த பழ துண்டை எடுத்து குழந்தைக்கு வைப்பார்கள் அப்படி ஒரு பழக்கம் உண்டு வந்து நிற்கிறாங்க செல்லத்தை பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க அறிவிக்கிறது பெருமானாரின் உடைய அவர்கள் அறிவிக்கிறார்கள்

ஒரு சகாவிகள் கூட மறுக்க மாட்டாங்க ஆனா பெருமானாக உழைகிவ செல்லும் அவர்கள் அடையாளம் விட்டு கொண்டிருந்தார்கள் இப்படிப்பட்ட தலைவர் பார்த்தீர்களா மக்களோடு மக்களாய் கலந்த தலைவரை இந்த அகிலம் கண்டதே இல்லை அதனால் தான் பெருமானாக அழகிய செல்லம் அகிலம் கண்டிடாத அற்புத தலைவர் செல்லந்தாக அழகிய செல்லும் கடைசியாக ஒன்றை சொல்லி முடிக்க ஆசைப்படுகிறேன் நல்ல தலைவருக்கான என்ன தலைவருக்கானுமாக்கள் செய்ய வேண்டும் அவங்களா முடிவெடுத்து செய்யக்கூடாது இது என்னுடைய வாக்கள் ரசோலின் வாக்கு அவர்களாக முடிவெடுக்க கூடாது அகழிப்பம் நடக்கிறது சல்மான் பாரிசு எல்லாகும் அவர்களிடத்திலே ஆலோசனை அவர்கள் சொல்லுகிறார்கள் நடந்தது குடிகள் தோண்டப்பட்டது எதிரிகளால் வர முடியவில்லை நல்ல யோசனை பெருமானார் பாராட்டினார்கள் சல்மான் எல்லாகும் தாய்லாம் என்ன செய்யணும் ஆலோசனை கேட்கிற தலைவர் தான் ஆக சிறந்த தலைவர் இந்த யாராவது அப்படி உண்டா முடிவு எடுத்துட்டு தான் தொண்டர்களுக்கே சொல்வது பெருமானார் எல்லா நேரத்திலையும் தலைவராக இல்லை எங்கே தலைவராக இருக்க வேண்டுமோ அங்கே தலைவராக இருந்தார்கள் எங்கே தொண்டனாக சீடனாக இருக்க வேண்டுமோ அங்கே பெருமானா செல்ல தாகு இளைகிவ சீடனாக தொண்டனாக பெருமானா செல்ல தாகு இளைகிவ செல்லம் இருந்தார்கள்

ரொம்ப துல்லியமாக நேர்ச்சியாக இருக்கும் என்பதை சொல்லி கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் நசீபாக்கி தங்கள்